ஹலோ மக்களே, ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள் பனைமரம் எவ்வளோ இருக்குது. சரியான பனைமரம் மக்களே இந்த வருடம். பாருங்கள் பனைமரம் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்காக ஒரு பனைமரம் பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்கள். இங்க பாருங்க மக்களே, செம இனிப்பாக இருக்குது மக்களே. நிறைய பனைமரம் அங்கே வந்து வீழ்ந்துருக்கு கீழே. இந்த மரத்து மேலே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பனைமரம் இருக்குது. ஃபுல்லாக பனைமரம் தான். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு பதிலாக இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே, அந்த மாதிரி இருந்தது. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இருக்குது. நிறைய இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் பனைமரம், விழுப்புரம் மாவட்டம் இங்கே தான் நிறைய பனைமரம் இருக்குது, பனைமரம் இருக்குது. பாருங்கள், இந்த சைடு யாருன்னா வந்தீங்கன்னா அப்படியே ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க. அந்த பனை மரத்தெல்லாம் நிறைய பனை மரம் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த மரத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது பாருங்கள். நிறைய குலை வச்சுருக்கு. உங்களுக்கு இந்த பனங்கொட்டை வேணும்னா சொல்லுங்கள். கிழங்கு வந்து பனங்கிழங்கு போடுறதுக்கு நீங்கள் போட்டால் ஒரு 2 மாதத்துலேயே வந்து கிழங்கு வச்சிரும். நீங்கள் உங்களுக்கு யாருன்னா வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம வந்து கொரியர் பண்ணி விடலாம். ஒரு கொட்டை வந்து 3 ரூபா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொரியர் சார்ஜ் மட்டும்தான், பனம் கொட்டைலாம் ஃப்ரீ தான். நீங்கள் வந்து என்னன்னு சொல்லிட்டு சொல்லி விடுங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் பனங்கொட்டை போட்டிங்கன்னா பனங்கிழங்கு வரும். பனங்கிழங்கு வந்து நீங்கள் சாப்பிட்லாம், அது ரொம்ப நல்லது. நிறைய மரம் இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் சாப்பிட்றது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை. எப்படி இருக்கு பாருங்கள்.